வையகமெங்கும் நிறைந்து காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் இந்த மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான தினசரி ராசி பலன்களை மீனராசிக்கு மட்டுமே தொகுத்து வழங்கி வருகிறோம். எனவே புதிய மீனராசி தமிழ் நண்பர்கள் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்திவிட கேட்டுக்கொள்கிறோம். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும். இன்றைய தினம் 22.06.2021 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் கிரக நிலையை காணும் பொழுது 2, 9 வீடுகளுக்கு அதிபதியான செவ்வாய் இப்பொழுது 5ஆம் இடத்தில் உள்ளார். சந்திரன், கேது ஆகிய கிரகங்கள் சேர்க்கை பெற்றுள்ளது. சந்திரனும் செவ்வாயும் நீச்ச பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். இன்றைய தினம் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்துள்ளது. பண வரவுகள் மிகவும் அதிகமாகி உங்களுக்கு மனதை திருப்தி நிறைவை தரும் சந்தோஷத்தை தரும் நாளாக இன்று அமைந்துள்ளது. சந்திரன் வீட்டில் செவ்வாய் பரிவர்த்தனை, செவ்வாய் வீட்டில் சந்திரனின் பரிவர்த்தனை அமைந்துள்ளது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களது வேலைகளை நீங்கள் மிகவும் வெற்றிகரமானதாக லாபகரமானதாக செய்து முடிப்பீர்கள். உங்களது வாழ்க்கையில் இன்று நீங்கள் சிறந்த வளர்ச்சிகளை பெறுவீர்கள். ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக உயர்ந்து காணப்படும் நாளாக இன்று உள்ளது. உங்களது உடன் பிறந்தவர்களின் உதவிகளை இன்று நீங்கள் கிடைக்கப்பெறும் நல்ல நாளாக உள்ளது. பொருளாதாரத்திலும் சிறிது முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். கருத்து வேறுபாடுகள் காரணமாக உங்களது விட்டு நீண்ட நாட்களாக பிரிந்திருந்தவர்கள் இன்று வந்து உங்களுடன் இணைந்து கொள்வர். உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த மறைமுகமான பனிப்போர் போன்ற மறைமுகமான பகைகள் இன்று விலகும் நாளாக உள்ளது. சொத்துக்கள் சம்பந்தமாக உங்களது பூர்வ சொத்துக்கள் சம்பந்தமாக பாக பிரிவினைகள் என்று ஏற்பட்டால் உங்களுக்கு மிகவும் சுமூகமான முடிய வாய்ப்புகள் அதிகம். அடுத்து நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி தொலைதூரத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று உடல் நலனில் அதிக அக்கறை தேவை. ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்த வியாபாரிகளுக்கு இன்று நல்ல நாள். இந்த நாளை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு. மேலும் இன்றைய அதிர்ஷ்ட எண் 9. தமிழ் நண்பர்களே, உங்களுக்கு நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினசரி பலன்கள் பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பயனளித்தது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக இருக்கிறோம். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்து விடுங்கள். நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமா? டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். Thank you friends, have a wonderful day.